விழுப்புரம் மத்திய மாவட்ட தி.மு.க. சார்பில் சார்பு அணிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் கலைஞர் அறிவாலயத்தில் நடந்த கூட்டத்திற்கு மாவட்ட பொருளாளர் ஜனகராஜ் தலைமை தாங்கினார். முன்னாள் எம் எல் ஏ புஷ்பராஜ், முன்னாள் சேர்மன் சம்பத், வழக்கறிஞர் சுவை சுரேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மத்திய மாவட்ட பொறுப்பாளர் லட்சுமணன் எம் எல் ஏ சிறப்புரையாற்றினார். வரும் தேர்தலையொட்டி மத்திய மாவட்ட தி.மு.க. நிர்வாகிகள் தற்போதிலிருந்து சிறப்பான பணிகளை துவங்கிட வேண்டும். இந்த தேர்தலில் மத்திய மாவட்டத்தைச் சேர்ந்த விழுப்புரம், வானூர் தொகுதிகளில் தி.மு.க. வெற்றியை முதல்வர் ஸ்டாலினுக்கு சமர்ப்பித்திட வேண்டும். நடிகராக உள்ள ஒருவர் கட்சியை துவங்கி கோட்டைக்கு போக ஆசைப்பட்டுள்ளார். இவரின் கனவும் இந்த தேர்தலில் தவிடுபொடியாகும் என கூறினார். இந்த கூட்டத்தில் தி.மு.க. தலைவர் ஸ்டாலின் பிறந்த நாளை ஏழைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடிட வேண்டும். வரும் தேர்தலில் விழுப்புரம், வானூர் தொகுதிகளில் தி.மு.க. வெற்றியை தலைமைக்கு சமர்ப்பிக்க நிர்வாகிகள் சிறப்பாக பணிபுரிய வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் இளைஞரணி தினகரன், தொண்டரணி கபாலி, மாணவரணி ஸ்ரீ வினோத் உட்பட பல்வேறு அணிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
வளர்ச்சியை பொறுத்தே அமையும். அதே போல தமிழ்நாட்டின் வளர்ச்சி வந்து இந்தியாவின் வளர்ச்சிக்கு இன்றியமையாதது என்பதை ஒன்றியத்தில் ஒன்று மத்தியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய பாரதிய ஜனதா அரசுக்கு உரைக்கின்ற வகையில நம்முடைய செயல்பாடு இருந்திட வேண்டும். நம்முடைய தமிழ்நாட்டை மீண்டும் ஒரு அடிமை மாநிலமாக ஆக்கிட வேண்டும். அந்த நோக்கத்தோடு இன்று ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. பல்வேறு வகையில மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த திராவிட மாடல் அரசுக்கு பல்வேறு வகையில நெருக்கடிகளை கொடுத்துக் கொண்டிருக்கின்றது ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு. அது நிதி நெருக்கடி மூலம், இந்தி திணிப்பு மூலம், ஆளுநர் மூலம், அதே போல் நாடாளுமன்ற தொகுதி சீரமைப்பு மூலம் பல்வேறு வகையில என்று நெருக்கடியை கொடுத்து கொண்டு இருந்தாலும் கூட நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் அத்தனையும் இரும்பு கரம் கொண்டு எதிர்த்து அதையெல்லாம் தகர்த்தெறிந்து வீறு நடை போட்டுக் கொண்டிருக்கின்ற தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள். அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்திடும் அளவிலே, மென்மேலும் வலுப்படுத்திக் கொண்டே இருக்கும் அளவிலே நம்முடைய செயல்பாடு இருந்திட வேண்டும் என்று உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அரசோடு கடந்த காலங்களிலே அதிமுக சேர்ந்து கொண்டு எந்த வகையில எல்லாம் தமிழகத்துக்கு துரோகம் இழைத்தார்கள் என்பதை பொதுமக்களுக்கு எடுத்து கூறும் வகையில நம்முடைய செயல்பாடு இருந்திட வேண்டும். இப்பொழுது ஏதோ அதிமுக பிஜேபியோடு கூட்டணி கிடையாது என்று கூறி ஒரு கபட நாடகத்தை அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அதையெல்லாம் வெகு விரைவில் அந்த கொட்டு வெளியில வெளிப்பட போகின்றது. கடந்த காலங்களில நம்முடைய தமிழக மாணவ செல்வங்கள் எல்லாம் அவர்கள் அந்த அவருடைய மருத்துவ கனவாய் சிதைக்கின்ற வகையில நீட் தேர்வுக்கு ஆதரவு அளித்தது அதிமுக. ஜிஎஸ்டி மசோதாவுக்கு ஆதரவு அளித்தது. அதே போல உதயமின் திட்டத்திற்கு ஆதரவு அளித்தது. இஸ்லாமிய சகோதரர்கள் சகோதரிகள் எல்லாம் பாதிக்கின்ற வகையில சிஏஏ மற்றும் முத்தலாக் சட்டங்களுக்கு ஆதரவளித்தது. அதே போல் இந்தி திணிப்பை எதிர்க்காதது என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். தமிழ் தமிழகத்திற்கு இழைத்த துரோகங்கள் இவையற்றெல்லாம் மக்களிடத்தில் எடுத்துக் கூறும் வகையில நம்முடைய செயல்பாடுகள் இருந்திட வேண்டும்.